இன்றைக்கி வந்து சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, தமிழ் வருட பிறப்பு. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா வீக்லி வீடியோஸ் வரும். ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசங்க இந்த ஆனுவல் ஹாலிடேயில் இருந்தாங்க, அதனால் வந்து அந்தளவுக்கு எடுக்கலை. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த புத்தாண்டில் ஒரு விஷ் பண்ணிவிட்டு அப்படியே ரெகுலராக வந்து என்னோடய routine vlog start பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இவ்வளோ நாள் வந்து நான் வீடியோவில் கேப்பு இருந்துச்சு, என் சேனலை மறந்துட்டீங்களான்னு எனக்கு தெரியல. ரத்தி வீடுக்கு வந்து எப்பவும் போல் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டே இருங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து எங்களோட நைட் ரொட்டீன் எப்படி இருக்குது அப்படின்றது தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புத்தாண்டு அதுவுமா வந்து சூப்பராக வந்து பால் பொங்கி வந்துருச்சு. என் பையன் பின்னாடி இருந்துட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான். சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் குட்டாகவே இருந்துச்சு. கடகடன்னு டிஷ்யூ பேப்பர் எடுத்து உடனே அந்த கையோடு அப்படியே காய விடாமல் அந்த பாலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு சிம்மில் வச்சு பால் போ வச்சாச்சு. நான் லாஸ்ட் வீக்கில் வந்து கடைக்கெல்லாம் போகும்போது நிறைய பேரை பார்த்தேன். நான் இன்றைக்கி வந்து திருப்பி புதுசாக வீடியோ வந்து இன்றைக்கி ஒரு புத்தாண்டு அதுவுமா எடுக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் நம்மளோட ஃபாலோவர் வந்து உங்களோட லாங் வீடியோவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அக்கா, லாங் வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இனிமேல் லாங் வீடியோஸ் வந்து நம்ம போடலாம் அப்படின்றது நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து வீடியோ நான் போட் போடுறேன் உங்களுக்கு. அந்த வீடியோஸ்குள்ளேயே நீங்கள் கேட்குற எல்லா கொஸ்டின்ஸுக்கும் நான் ரிப்ளையும் கொடுத்துட்றேன். நல்லா காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வந்து வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். நிறைய பேர் அவுட்டோர் விலாக்லாம் கேட்குறீங்க, நான் கண்டிப்பாக நான் போடுறேன். இனிமேல் விலாக் உள்ளேயே வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பாப்பா வந்து தக்காளி தொக்கு வேண்டாம் மம்மி, அந்த தக்காளியே தெரியாமல் ஒரு லிக்விடாக கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சு கொடுங்க அப்படின்னா பையனும் அதே சொன்னான். ஸோ அதனால் சிம்பிளாக வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு அதெல்லாம் கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் மட்டும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் விழுது அது கூட வந்து சோம்பும் போடணும். நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அது போட்டு நல்லா வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவுக்கு போட்டு குக்கரில் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து தக்காளி குழம்புன்னு சொல்லலாம், இல்லை தக்காளி குருமானும் சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் மிடில் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் பை சைடு எப்போவுமே குக்கிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த விஷயம், இப்போது நான் வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இயர்லி மார்னிங் ரொட்டீன் போட்டிருந்தேன். அதில் லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ரத்தி வீட்டில் வந்து என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, எவ்ரிடே வந்து எழுந்திருச்சு காலையில் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி அதை ரொட்டீனாக ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் சீக்கிரமாக வந்து நிறைய வீடியோஸ் இது மாதிரி அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க.
இது என்ன பார்சல்னு தெரியல, நமக்கு தெரியாமல் ரூம்குள்ளே ஒளிச்சு வச்சுருந்தாங்க, நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து இதை தூக்கி வேறு இடத்துல நம்ம வச்சு ஒளிச்சு வச்சிடலாம். ஓடு ஓடு ஓடு. என்னன்னு தெரியல, எப்போ தேடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம
சப்பாத்தி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரணுன்னா சின்ன சின்ன டிப்ஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். முன்னாடிலாம் வந்து நம்ம ரொம்ப வந்து கையை வச்சு அழுத்தி பிசைஞ்சு கை வலிக்குது அப்படியெல்லாம் வந்து நான் பண்ணிகிட்ருப்பேன். இப்போல்லாம் நீங்கள் சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் முன்னாடி நல்லா வந்துட்டு கோதுமை மாவில் சால்ட்டு போட்டு ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் அழுத்தியே பிசைய வேணாம். ஒரு ஒயிட் கிளாத் நல்லா வந்து நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாலே போதும். நீங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் கழித்து நீங்கள் எடுத்து உருட்டி சப்பாத்தி போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது டிப்ஸ் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ரெகுலராக வந்து இப்போது இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணுறேன். மார்னிங்கில் கூட பார்த்திங்கன்னா வேக வேகமாக வந்து சில நேரம் பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் ரெண்டுத்துக்குமே வந்து சப்பாத்தி மேக் பண்ணி பசங்களுக்கு கொடுத்து விட்டுருவேன். ஏன்னா இப்போவும் நான் நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறேன், ஐயோ இந்த சப்பாத்தினாலே எனக்கு போடுறதுக்கு பயமாக இருக்குது, பூரினா போடுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க. நீங்கள் குக்கிங்கில் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இதே இந்த மெத்தடை கண்டிப்பாக சப்பாத்திக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தாராளமாக சப்பாத்தி போட்டு வெரைட்டி வெரைட்டியாக நிறைய சைட் டிஷ் வச்சு சாப்பிட முடியும்.
நம்ம வந்து எத்தனை மணிக்கு வீடியோ எடுத்தோம்? ஏழு மணிக்கு எடுத்தோம். ஆனால் டேடி எத்தனை மணிக்கு தேடுறாங்க அந்த ஐட்டம்ஸை? பத்தரை மணிக்கு தேடுறாங்க. பார்த்தியா, டென் தேர்ட்டி ஆகுது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்க எங்கே ஒளிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. டடான்! எப்பமா பொறுமையா, என்னதுங்க இது? இங்க பாருங்க, என்னது இது?
இது தொடப்பம்.
அது நான் காட்டவே இல்லை, நீங்களே காமிச்சிட்டீங்க. நான் என்ன பண்றது சொல்லுங்க, என்னதுன்னு அது?
தொடப்பம்னு சொல்றீங்களா?
ஐயோ நிஜமா எங்களுக்கு தெரியல. எக்ஸ்ட்ரா ஆர்டர் போடுறாங்க. இது ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. இரு இரு இரு,
Here.
ஏய், நான் பிரியாணி நீ யாருக்கும் தெரியல.
ஒரே சண்டை. இதுக்கு போய் ஒரு சண்டை போடுவாங்க யாராவது? ஆ
போறாங்க.
போடுவாங்களா? என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டுறாங்க. ஓ Black decker.
Black pepper. Thank you.
Vacuum cleaner.
இப்போதான் புரியுது எதுக்கு நீங்கள் வந்து வேக்யூம் கிளீனர் வாங்கியிருக்கீங்கன்ட்டு. இப்போதான் தெரியுது. என்னங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாரத்தில் ஒரு நாள் பெருக்கிறதுக்கா வேக்யூம் கிளீனர் வாங்கிட்டீங்க? ஓ my God, என்ன இப்படி பாருங்க. நம்மளாம் கேட்டால் வாங்கி கொடுக்க மாட்டுறாங்க. ஆ, நானும் என்னடா அதுன்னு முடிக்கிறேன்.
Okay, so Black Decker dust.
ஓகேங்க, நான் சொன்ன மாதிரி மிஸ்டர் பாலகணேசன் வந்து வாரத்தில் ஒரு நாள் பெருக்கிறதுக்காக அவங்களுக்கே வந்து தெரியாம ஆர்டர் போட்டு வேக்யூம் கிளீனர் வாங்கிட்டாங்க போல.
அவங்க ஃபேமிலிக்கு தெரியும்.
ஃபேமிலிக்கே தெரியாம நாங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சி ஒளிச்சு வச்சிருந்தோம். ஓகே, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சர் அப்கமிங் வீடியோவில் சொல்கிறோம். நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இதே மாடல் வச்சுருக்கீங்களா, இல்லைன்னா யூ நல்லா இருக்கா என்ன அப்படின்றது நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இது வந்து மேனுவல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓ, இது சார்ஜ் போடுறதா? Will see. ரெகுலராக rathi veedu நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறவங்களுக்காக நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் நிறையா வீடியோஸில் நான் ஷேர் பண் ஷேர் பண்ணிட்டேன், உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. வீடியோ வந்து எல்லா வீடியோலையும் இனிமேல் வந்து குக்கிங்கோட தான் வரும். குக்கிங் பிடிக்கிறவங்க இனிமேல் அடுத்தடுத்து வரப்போகிற விலாக்ஸை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து குக்கிங் இல்லாமல் எனக்கு வந்து போடுறது ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது. இவ்வளோ நாள் ஓடிடுச்சு. இனிமேல் வந்து எவ்ரிடே என் கிட்ஸுக்கு வந்து ஸ்நாக்ஸு, டின்னரு, லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து என்ன குக் பண்ணுறேனோ அது மாதிரியான ரொட்டீனோடு சேர்த்து தான் ஒரு பத்து பர்சன்ட் என்னோடய லைஃப் ஸ்டைல் வரும். இதை சொன்னேன் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க அப்படியே பார்த்துட்றீங்க. ஏதாவது ஒரு ரியாக்ஷன்ஸ், ஒரு லைக்கோ, ஏதோ ஒரு என் வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கமெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போது ஆடியன்ஸ் நிறையா பேருக்கு போய் நம்மளோட சேனல் ரீச் ஆகும். ஹோப்ஃபுல்லி வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கஷ்டமே படாதீங்க. நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிற மாதிரி இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். பாய் பாய்.